சொல்லுங்கக்கா, என்ன நகை பாக்குறீங்க? எம்மாடி, இப்போ ஆடி ஆஃபர்லாம் உண்டுல? ஆமாமா, ஆடி ஆஃபர்லாம் உண்டு. நீங்க என்ன நகை வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். அக்கா, நெக்லஸ்ல டிசைன்லாம் காட்டுங்களா? ஆஹா, நெக்லஸா? இவ எப்படியும் ஒரு ரெண்டு மூணு பவுன் இல்லைன்னா நாலஞ்சு பவுன் எடுத்துருவா போலுக்க. சரிங்கக்கா, எடுத்து காட்டுது. அக்கா, இந்த டிசைன் பாருங்க, இப்போ உள்ள நியூ மாடல், ரொம்ப நல்லா இருக்கும்க்கா உங்களுக்கு. ரேவதி, இந்த நெக்லஸ் ரொம்ப நல்லா இருக்கே. அம்மா, அந்த நெக்லஸ் எத்தனை பவுன்? அக்கா, அந்த நெக்லஸ் நாலு பவுன். ஸ்டோன் எல்லாம் எதுவும் கிடையாது, ஃபுல்லா அப்படியே கோல்டுல. ஆஹா, நாலு பவுனா? இப்ப தங்கம் விக்க விலைக்கு நாலு பவுன் எடுத்தா ஏ அம்மா எத்தனை லட்சம் ஆகும்? ரேவதி, இந்த நெக்லஸ் உன் கழுத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குமாக்கா, நீ வேணா வச்சு பாரு. சரி பெரியம்மா. பெரியம்மா, நெக்லஸ் எனக்கு நல்லா இருக்கா? சூப்பரா இருக்குமாக்கா, உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆமா ஆமா, வாசில வாங்கினா எல்லாம் அழகா தான் இருக்கும். எங்க அண்ணன் எனக்கு வாங்கி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாரு, ஆனா இப்ப அவர் மட்டும் ரூபாய கொடுத்து தங்கச்சிக்கு அளவோட நெக்லஸ் எல்லாம் வாங்கி கொடுக்காரு. அக்கா, வேற ஸ்டோன் நெக்லஸ் எல்லாம் பாக்குறீங்களா? வேண்டாம்மா, ஸ்டோன் வச்ச நெக்லஸ்ல எல்லாம் அப்புறம் தங்கம் குறைவால இருக்கும். ஆமா மைனி, நீங்க சொன்ன மாதிரி ஸ்டோன் வச்ச நகையெல்லாம் எடுத்தா அப்புறம் தங்கம் குறையெல்லாம் இருக்கும். இந்த நெக்லஸ் என் கழுத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குல மைனி, இந்த டிசைனும் சூப்பரா இருக்குல. நெக்லஸ் நல்லா தான் இருக்கு, ஆனா டிசைன் கொஞ்சம் பெருசா இருக்கு பத்தியா? இப்ப எல்லாரும் சிம்பிளாலாம் போடுதாங்க, அதான் நல்லா இருக்கும். ஆமா, அப்படியே பெரிய தத்துவம் சொல்லிட்ட, தத்துவ ஞானி. நெக்லஸ் எடுக்காளேன்னு வயிறு எரிஞ்சு போய் இருப்பா, அதனால தான் ஒவ்வொன்னா சொல்லிட்டு கிடக்கா. அக்கா, இந்த டிசைன் பாருங்க, காசு மாலை. இதுல ஒரு நெக்லஸும் ஒரு லாங் ஆரமும் அப்படியே செட்டா வரும். ரேவதி, ரொம்ப அழகா இருக்கு மக்கா. உனக்கே நான் ரொம்ப நாள் சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, காசு மாலை வாங்கி போட்டா உன் கழுத்துக்கு ரொம்ப அழகா இருக்கும்னு. இந்த டிசைன் ரொம்ப சூப்பரா இருக்கு பத்துக்க. ஆமா பெரியம்மா, காசு மாலைனா எனக்கும் ரொம்ப பிடிக்குமே. இங்க பாருங்க, நல்லா இருக்குல்ல? ரொம்ப அழகா உனக்கு எடுப்பா சூப்பரா இருக்கு மக்கா. ஆஹா, காசு மாலையும் நெக்லஸும் செட்டாவா? இது எப்படி ஒரு அஞ்சாறு பவுன் தேரும் போலுக்க. நாம எப்படியாவது விலைய குறைச்சி எடுக்க வைக்கலாம்னு பார்த்தா இவ பவுன் அதிகமா எடுத்துக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு விக்க விலைக்கு அஞ்சு பவுனு, ஆறு பவுனு, ஏழு பவுனுல இவ எடுத்துக்கிட்டு இருக்கா. மைனி, காசு மாலைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துடுங்க. நானே ரொம்ப நாளா வாங்கணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதுல வேற டிசைன் ரொம்ப சிம்பிளா அழகா இருக்குல்ல? நீங்க சொன்ன மாதிரியே டிசைன் சிம்பிளா தான் இருக்கு பாருங்க. ஆமா ரேவதி, நான் சொன்ன மாதிரி சிம்பிள் டிசைனா தான் இருக்கு, ஆனா ரொம்ப சிம்பிளாலாம் இருக்கு. ஒரு சின்ன டாலரோ இல்லனா ஒரு சின்ன கல் மாதிரி வச்சிருந்தா ரொம்ப அழகா இருந்திருக்கும். என்ன மைனி, காசு மாலைனா இப்படிதான் இருக்கும். இதுல டிசைன்லாம் போட்டா நல்லா இருக்காது, இப்படி சிம்பிளா போட்டா தான் அழகா இருக்கும். ஐயோ, இவன் இந்த காசு மாலையை கீழே வைக்க மாட்டேக்காளே. அப்படி சொல்லல ரேவதி, உனக்கு இந்த காசு மாலை ரொம்ப சிம்பிளா இருக்கு பாத்துக்க. இன்னும் கொஞ்சம் டிசைனா இருந்தா ரொம்ப அழகா இருக்கும், அதுக்கு தான் சொன்னேன். அக்கா, எங்க மைனி சொன்ன மாதிரியே காசு மாலையில ஏதாவது டிசைனா இருந்தா கொஞ்சம் காட்டுங்களா? ஆ சரிங்கக்கா. ஆஹா, இந்த செட் அவ எடுக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு காசு மாலையில கொஞ்சம் டிசைனா போட்டா நல்லா இருக்கும்னு சும்மா தான் சொன்னேன். இவ திரும்பவும் அதையே கேட்கல. போற போக்க பார்த்தா பத்து பவுன் எடுத்துருவா போலுக்க.
அக்கா இங்க பாருங்க, நீங்க கேட்ட மாதிரியே காசு மாலையில டிசைன் வச்சது. யாத்தாடி இந்த புள்ள ரேவதி கேட்கக்கூடிய எல்லா டிசைனையும் எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டே இருக்கா. ரேவதி சூப்பரா இருக்கு மக்கா இந்த காசு மாலை டிசைன். பெரியம்மா எனக்கும் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு இந்த காசு மாலை ஆரம் ரொம்ப அழகா இருக்கு மக்கா, உனக்கே தனியா செஞ்சது மாதிரிலாம் இருக்கு. ஆமா பெரியம்மா, இதுல ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சிருக்கல, எனக்கு அது கூட ரொம்ப பிடிச்சிருக்கு. ரேவதி மைனி பாத்தீங்க, நீங்க சொன்ன மாதிரியே காசு மாலையில டிசைன், அதுவும் ஸ்டோன்ஸ் வச்சது எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? நல்லா தான் இருக்கு. ஆனா ஸ்டோன்னா ஒரே ஒரு ஸ்டோன் இல்லைன்னா ரெண்டு மூணு ஸ்டோன் வச்சிருப்பாங்கன்னு பார்த்தேன். இத பார்த்தா வரிசையா நிறைய ஸ்டோன் வச்சிருக்க. இத நம்ம எடை போட்டு பார்க்கும்போது பாதி எடை ஸ்டோன்லயே போயிருமே. இத நம்ம வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் கல் ஏதாவது விழுந்ததுன்னு வச்சுக்க, பாக்கிறதுக்கு அசிங்கமாலாம் இருக்கும். கல்லு விழுந்தா என்ன மைனி, மறுபடியும் கடையில கொண்டு வந்து கொடுத்தா அழகா வச்சு தந்துட போறாங்க. ஆமா, கல்லு மட்டும் என்ன சும்மாவா வச்சு தருவாங்க? அதுக்கும் சேர்த்துதானே ரூபாய் கேட்பாங்க. அக்கா நீங்க ஒண்ணும் பயப்படாண்ட, அந்த கல்லெல்லாம் ஒண்ணும் சீக்கிரம் விழாது. அதுவும் இல்லாம இந்த மாதிரி லாங் ஆரமெல்லாம் நீங்க டெய்லி யூஸ் பண்ண மாட்டீங்கல்ல, முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ்க்கு தானே யூஸ் பண்ணுவீங்க, அதனால கல்லெல்லாம் சீக்கிரம் விழாது. இவா ஒருத்தி, நாம எதையாவது ஒண்ணு சொல்லி இந்த ஆரத்தை எடுக்க விடாம ஆக்கலாம்னு பார்த்தா சமாளிச்சுக்கிட்டுலாம் இருக்கா. இங்க பாரு ரேவதி, இவங்க சேல்ஸ் பண்றதுக்காக என்னமெல்லாமோ சொல்லதான் செய்வாங்க. ஆனா நம்ம அதெல்லாம் நம்ப கூடாது. மொத்தத்துல கல் வச்ச நகையே எடுக்க கூடாது பத்துக்க. சரி மைனி, நீங்க சொல்லதை நான் கேட்டதானே ஆகணும். அப்படி வா வலிக்கு, உன்னை இன்னைக்கு நகை எடுக்க விட்டுருவேனாக்கும். அக்கா லெஸ் வெயிட்ல நெக்லஸ் ஆரமெல்லாம் உண்டுல, அந்த மாதிரி டிசைன் இருந்தா காட்டுங்களா. அட இவ என்ன எதையாவது ஒண்ணு சொல்லி ஸ்டாப் பண்ணலாம்னு பார்த்தா இவ புதுசு புதுசால ஒவ்வொண்ணா கேட்டுட்டு இருக்கா. லெஸ் வெயிட்ல நெக்லஸ் ஆரமா? என்ன ரேவதி நீ, லெஸ் வெயிட்ல ஆரம் நெக்லஸ் எல்லாம் வாங்கினா சீக்கிரம் அந்து போயிரும். அதெல்லாம் உழைக்கவே உழைக்காது. சீக்கிரம் அந்து போயிட்டுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் திருப்பி அதை கொண்டு கடையில கொண்டு போய் பத்த வைக்கணும்னா அதுக்கு ஒரு தனி ரேட்டு, எல்லாம் செலவு தான். சோழியான் குடிமை சும்மா ஆடாதுல. இவ எதுக்கு நானும் கூட வாரேன்னு சொன்னா இப்பதானே எனக்கு புரியுது. என் மகன் ரூபாயை கொடுத்து நகை எடுத்து கொடுக்காமல அது இவளுக்கு பொறாம. எப்படியாவது நகையை எடுக்க விடாம ஆக்கலாம்னு தான் ஒவ்வொரு குறையா சொல்லிட்டு கிடக்கா. என்னமோ இவ அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்த பணத்துல என் மவளுக்கு நகை எடுத்து கொடுத்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பா. இவெல்லாம் திருந்த மாட்டா, ஒரு நாளும் திருந்த மாட்டா. சரி மைனி, நீங்க சொல்லதையும் கேட்டுதானே ஆகணும். ம், அப்படி வா வலிக்கு. ஏமோ இந்த நெக்லஸ் ஆரம் எல்லாம் எடுத்து வச்சிருமோ, எங்களுக்கு வேண்டாம். ஆ சரிக்கா. அக்கா ஜிமிக்கி கம்மல் அப்புறம் இந்த சின்ன ஸ்டட் மாதிரி எல்லாம் போடுவோம்ல, அந்த மாதிரி கம்மல் டிசைன் இருந்தா எடுத்து காட்டுங்களா. திமிரு பிடிச்சவா, இடத்த காலி பண்ணலாம்னு பார்த்தா இவ கம்மலு கிம்மலுன்னு கேட்டுறடக்கா. அக்கா அங்க பாருங்க, நீங்க கேட்ட மாதிரி ஜிமிக்கி அப்புறம் ஸ்டட் கம்மல்லாம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. அக்கா அந்த ஸ்டட் டிசைன்ல இந்த மாதிரி ஃபுல் கோல்டு இருக்கு, டைமண்ட் கம்மலும் இருக்கு. ஆஹா, இது வைரமா? அடி பாவி, இவ்வளவு நெக்லஸ் ஆரம் செயின் எல்லாம் எடுக்க விடாம இருக்கலாம்னு பார்த்தா கடைசியில வைர கம்மல்ல வந்து நிக்கால.
ஜிமிக்கி அழகா இருக்க. ஆமா பெரியம்மா, ஜிமிக்கி அந்த ஸ்டட் கம்மல் எல்லாம் சூப்பரா இருக்கு. அதுலயும் இந்த வைர கம்மல் செம சூப்பரா இருக்கு. இந்த மனுஷன் எனக்கு ஒரு சின்ன கம்மல் வாங்கி தாங்கன்னு சொன்னா வாங்கி தர மாட்டாரு. ஆனா தங்கச்சிக்கு வைர கம்மலா வாங்க விட மாட்டோம்ல. மைனி, கம்மல் ஜிமிக்கி எல்லாம் பிடிச்சிருக்கா? என்ன ரேவதி, டிசைன் எல்லாம் ஒண்ணுமே நல்லா இல்ல, எல்லாம் பழைய மாடல் மாதிரிலாம் இருக்கு. அதானே பார்த்தேன், பிடிச்சிருக்குன்னு சொல்லிருவாளோன்னு நினைச்சேன். இக்கா இதெல்லாம் பழைய மாடல் இல்ல, எல்லாம் புது டிசைன் தான் பாருங்க. கம்மலு ஜிமிக்கி எல்லாம் பார்த்தாலே தெரியலையே, எல்லாம் பழைய மாடலு. எங்க கிட்ட விக்கணுங்கிறதுக்காக இப்போ உள்ள புது மாடல் ட்ரெண்டிங் மாடல்னு தான் எங்க கிட்ட சொல்லுவ. இக்கா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, ஜிமிக்கி எல்லாம் பழைய டிசைன்லாம் நிறைய இருக்கு. ஆனா இது இப்போ உள்ள ட்ரெண்டிங் டிசைனுக்கா, நல்லா பாருங்க. இதெல்லாம் காதுல போட்டா எவ்வளவு அழகா இருக்கும் தெரியுமா? எல்லா கம்மலும் தான் காதுல போட்டா அழகா இருக்கும். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல. சரிக்கா, அப்ப கம்மல் ஜிமிக்கி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், எடுத்து வச்சிடுங்க. அக்கா பரவாயில்லக்கா, இன்னும் ரெண்டு மூணு டிசைன் வேணா காட்டுதே. அதான் வேண்டாம்னு சொல்லுதல்ல, எடுத்து வைமா, நாங்க கிளம்புதோம். ஆ சரிக்கா. கம்மல் ஜிமிக்கி எல்லாம் என்ன அளவோல இருக்கு, என்னமோ இவ செஞ்சு கொண்டு வந்த மாதிரி தான் சொல்லுவா, எல்லாம் பழைய டிசைன்னு. ஆள பாரு ஆள, இவளே பழைய டிசைன் தான், இவள மாத்தலாம்னு பார்த்தா ஏன் மாமன் ஒத்துக்கிட மாட்டேங்கானே. சரி ரேவதி, நம்ம கிளம்புவோம். ஆ சரி மைனி. வந்த வேலையை முடிச்சிட்டால, அதான் கிளம்புவோம்னு சொல்லுதா. ச்சே, அந்த வைர கம்மல் ரொம்ப அழகா இருந்துச்சு, உங்களுக்கு தான் வாங்கி தரலாம்னு நினைச்சேன். என்ன சொல்லுதா ரேவதி? எனக்கா? ஆமா மைனி, கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நான் உங்களுக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கி தரல. இப்ப வெளிநாட்டுல இருந்து வரும்போது கூட உங்களுக்கு எந்த கிஃப்ட்டும் வாங்கிட்டு வரல. சரி, இந்த டைமண்ட் கம்மலை உங்களுக்கு வாங்கி தரலாம்னு தான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க டிசைன் நல்லா இல்ல, பழைய டிசைன் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டீங்க. அதுவும் இல்லாம உங்களுக்கு இந்த டிசைனும் பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்க. சரி வாங்க மைனி, போவோம் வீட்டுக்கு. உங்க பேச்ச நான் மதிக்கணும்ல மைனி. ரேவதி, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, அந்த வைர கம்மல ரொம்ப அழகா இருக்கு. எம்மா, என் மருமகளுக்கு மூஞ்ச பாரு. ரேவதிக்குன்னு சொன்ன உடனே மட்டும் கம்மலு நல்லா இல்ல, பழைய டிசைன் அப்படி இப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப அவளுக்குன்னு என் மவ சொன்ன உடனே எப்படி அப்படியே பிளான மாத்துதா. மருமவள, நீ என் மவளுக்கு ஆப்பு வைக்கலாம்னு நினைக்கிய, அந்த ஆப்பு உனக்கே தான். இல்ல மைனி, எனக்காக நீங்க பிடிக்காத ஒரு பொருளை பிடிச்சிருக்குன்னா ஒண்ணும் சொல்லாண்டா. வாங்க போவோம் மைனி. இந்த தங்கம் வைரத்தை விட கவரிங் கடைக்கு போனோம்னு வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ல கம்மல், ஜிமிக்கி, நெக்லஸ், ஆரம் எல்லாம் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு நான் செட்டாவே வாங்கி தரேன் மைனி, வாங்க போவோம். ஆமா ஆமா, என் மருமகளுக்கு கவரிங் கம்மல், கவரிங்ல கல்லு வச்ச டிசைன்ல உள்ள நெக்லஸ் அதெல்லாம் போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும். வாங்க மைனி போவோம். பெரியம்மா, மைனி முகத்துல ஈ ஆடல. ஆமா பின்ன, உனக்குன்னு வாங்குறதுக்கு அந்த காசு மாலையெல்லாம் என்ன அளவோல இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கல்லு விழுந்துரும், டிசைன் நல்லா இல்ல, சீக்கிரமா தேஞ்சு போயிரும், சீக்கிரமா அந்து போயிரும் என்னெல்லாம் சொன்னா. பெரியம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு இப்போதைக்கு நகை வாங்குற ஐடியாவே இல்ல. சரி மைனிக்கு ஒரு கம்மலை வாங்கி கொடுப்போன்னு தான் நான் வந்தேன். ஆனா மைனி எப்படியெல்லாம் பேசினவ பாத்தீங்களா? எம்மா பேச்சு ஒவ்வொன்னு அப்படியே முத்து முத்தால இருந்துச்சு. இப்ப ஏமாந்து போயிட்டமேன்னு வாயை பொளந்துக்கிட்டு முண்டை கண்ண திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கா. மைனி, இந்த ஆப்பு போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
அவளுக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா? அடி பாவி, கடைசியில என் தலையிலேயே மிளகா அரைச்சிட்டு போயிட்டாளே. வைர கம்மல் வேற அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்னுச்சே. ம், பத்திரமா இங்கே இருக்கட்டும்.
என்ன எங்க அத்தை எனக்கு தெரியாம எதையோ பீரோல ஒளிச்சு வைக்காவோ? ஏதாவது ஒரு பொருள் வாங்கினாலும் என்ன விஷயம்னாலும் என்கிட்ட இப்ப சொல்லிருவாங்கல்ல. இப்ப என்ன எதையோ மறைக்க மாதிரி இருக்கு.
என்ன மருமோள?
சரி, அத்தை கிட்ட இப்ப எதுவும் கேட்காண்டா. ஏத்தே, மரகதக்கா மாமியார் பொண்ணு தாய் பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க உங்களை தேடி வந்தாங்க பாத்துடுங்க. அதான் உங்களை கூப்பிடலாம்னு வந்தேன்.
அப்படியா? பொண்ணு தையன்னு தேடிட்டு போனாளா?
ஏத்தி இங்க வாசல்ல தான் உட்கார்ந்துருக்காங்க.
அப்படியா, சரி சரி, வா மருமோள. இங்கே எதுக்கு நின்னுகிட்டு இருக்க?
இல்லத்தே வீடெல்லாம் ஒரே ஒற்றையா இருக்குல்ல, அதான் ஒற்றையெல்லாம் அடிக்கலாமேன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அட வேண்டாம் மருமோள, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில வெள்ளிக்கிழமையில ஒற்றையெல்லாம் அடிக்க கூடாது. நம்ம சனிக்கிழமை இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒற்றையெல்லாம் அடிச்சு க்ளீன் பண்ணிக்கிடலாம்.
ஆ சரிங்க தே.
சரி அப்ப வா போவோம்.
ஆ சரிங்க தே. எங்க அத்தை என்கிட்ட இருந்து எதையோ மறைக்காங்க. பீரோல என்னத்தை வச்சாங்கன்னு ஒன்னும் புரிய மாட்டேக்க. ஒருவேளை மகளுக்காக ஏதாவது வாங்கி வச்சிருப்பாங்களோ? அப்படியே மேனகாக்காக வாங்கி வச்சிருந்தாலும் என்கிட்ட சொல்லுவாங்கல்ல, எனக்கே தெரியக்கூடாதுன்னு அப்படி என்னத்தை தான் பீரோல ஒளிச்சு வச்சாங்கன்னு தெரியலையே. நாம எப்படிதான் நினைச்சாலும் மாமியார் மாமியார் தானே, நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்காங்க. சரி, நம்ம மாமியார அம்மாவா நினைச்சா கூட அவங்க நம்மள மருமகளா தானே பாக்காங்க. சரி போவோம்.
என்ன chinna ponnu, ஏன் ஒரு மாதிரி இருக்கா?
என்னக்கா செய்ய, நாம நினைச்ச மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா?
அட என்னாச்சு உனக்கு, திடீர்னு அப்படியே வாழ்க்கை வெறுத்த மாதிரி பேசிட்டு இருக்க?
அது ஒண்ணு இல்லக்கா, எங்க மாமியாரு என்கிட்ட எதையோ மறைக்காவக்கா.
என்னது உங்க மாமியார் மறைக்காங்களா?
இல்லக்கா, எனக்கு தெரியாம ஏதோ ஒரு பொருளை எங்க மாமியார் அவங்க பீரோல வச்சு பூட்டுனாவ பாத்துக்கிடுங்க. நானும் அந்த நேரத்துல என்ன தேன்னு போய் கேட்டேன்னா, அது ஒண்ணு இல்ல மருமலை, வா வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்துட்டு பாத்துக்கிடுங்க. ஒருவேளை எங்க மாமியார் என் சம்மந்திக்காரிக்காக ஏதாவது வாங்கி வச்சாலும் வச்சிருக்கலாம். நான் என்னக்கா நினைக்க போறேன் அதை பத்தி? அப்படியே மகளுக்காக வாங்கி வச்சிருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானக்கா. எனக்கு தெரியாம இருக்கணும்னு ஏன்க்கா இப்படி மறைக்காங்க?
இங்க பாரு chinna ponnu, உங்க மாமியார் அப்படியெல்லாம் நினைச்சிருக்க மாட்டாவோ. நீயா எதையாவது கற்பனை பண்ணி மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத.
இல்லக்கா, எங்க மாமியார் ஒரு நாளும் பீரோவை சாவி வச்செல்லாம் பூட்ட மாட்டாவோ, சும்மா தான் சாத்தி வச்சிருப்பா பாத்துருங்க. இன்னைக்கு சாவி வச்சு பூட்டி சாவி வேற பத்திரமா கையில எடுத்து வச்சிருக்காவோக்கா. எனக்கு அதை பார்த்ததுல இருந்தே ஒரே சங்கடமா இருக்குக்கா.
இங்க பாரு chinna ponnu, திரும்பவும் சொல்லுதே, உங்க மாமியார் அப்படியெல்லாம் எதுவும் நினைச்சிருக்க மாட்டாவோ. உங்ககிட்ட மறைக்கணும், உங்ககிட்ட ஒளிச்சு எடுத்து வைக்கணும்லாம் நினைக்க மாட்டாவோ chinna ponnu. நீ சும்மா வீணா கற்பனை பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்காத.
எப்படிக்கா கஷ்டப்படாம இருக்க? நான் எங்க மாமியார மாமியாரா பார்க்காம அம்மாவா தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா அவங்க என்ன மகளா பாக்கலையேக்கா.
மருமகளே!
இதே.